ஹாய் நண்பர்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் ப்ரஷ் பண்ண போகிறேன். செம்ம பனி குளிருது வேறு, அதனால தான் கொஞ்சம் லேட் லேட்டாக எழுந்திருக்கிறதா இருக்குது. உங்கள் ஊர்ல எல்லாம் பனி எப்படி இருக்குங்க? பயங்கரமாக இருக்குப்பா. அதான் வெயிலுக்கு அடியில் நின்றுருக்கேன். நமக்கு இந்த யூடியூப்பை பற்றி ஒன்றும் சரியாக தெரியல. நம்ம பாட்டுக்கு வந்தோமா, நம்ம பாட்டுக்கு வீடியோ போட்டோமா, போய்கிட்டு இருக்கோமான்னு இந்த இருந்துட்டு இருக்கேன். ஒரு நட்பு வட்டத்தில் வந்துட்டு சிலர் இருக்கிறாங்க. நான் போய் யார்கிட்டயும் அதிகம் யார்கிட்டயும் பேசுறது கிடையாது, எதுவும் கிடையாது. பட் ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் இருந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா போய் அவங்க வீடியோஸ் பார்க்கறது, லைக் பண்ணுறது, அதோட முடிஞ்சது. நான் அந்த மாதிரி இருக்கிறவங்களோட லைவுக்கு ஒரு டைம் போயிருந்தேன். போயிட்டு சின்னதாக தான், ஒன்றே ஒன்றும் இல்லை, சின்னதாக தான் கேட்டிருந்தேன். இந்த இந்த இதில் ஸ்பேனர் கொடுக்கறதெல்லாம் எப்படி அப்படி இப்படின்னு நிறையா நிறையா பேர்கிட்ட கேட்டேன். நிறையா பேருமே அவங்க சொல்கிறது எனக்கு புரியல. சிலர் என்ன பண்ணுறாங்க, ஏதோ இத்தனைக்கும் தமிழில் தான் கமெண்ட் பண்ணுறேன், இங்கிலீஷ்லாம் தெரியலன்னு சொல்லிட்டு தமிழில் தான் கமெண்ட் பண்ணுறேன். தெரியும் தெரியல இல்லை பதில் சொல்ல அதெல்லாம் விட்டுறாங்க. யாரோ நம்ம லைக் வராங்க, யாரோ பேசுகிறாங்க, நம்ம ஏன் பேசணுங்கிற மாதிரி பேசணுன்ற மாதிரி நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, பதில் சொல்றது கிடையாது. என்னடா நானும் பார்த்துட்டேன் சாமி, பத்து காசுக்கு யூஸ் இல்லாத ஒன்று தான் இது எனக்கு தெரிஞ்சு. ம் இதில் போயிட்டு எதுக்கு இவ்வளோ ஒரு இது தெரியலன்னா எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லிடலாம். ஓப்பனாகவே வாயை திறந்து சொல்லலாம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டு. இல்லை தெரியும் அப்படின்னா சொல்ல தெரியலன்னா யார்கிட்டயாவது சொல்லி இந்த மாதிரி சொல்லுங்கன்னாவது சொல்லலாம். எதுவுமே கிடையாது. உடனே என்ன பண்ணிடுறாங்க, பிளாக்கிங். ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான். எப்படி இந்த ஸ்பேனர் கொடுக்கறது எப்படின்னு கேட்டா உடனே பிளாக்கு மானிட்டர் அப்படின்னு சொல்லி எதை எதோ பண்ணி விட்டுறாங்க. கீழே நம்ம மெசேஜ் போட்டோம்னா போறது கிடையாது. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடாப்பா இந்த ஒரு ஒரு யூஸே இல்லாத ஒரு யூஸபிள் இல்லாத ஒரு மேட்டருக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணுமாங்கிறது என்னோட கேள்வி. இத்தனைக்கும் ரொம்ப சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது, சும்மா கொஞ்சம் தான். அதை வச்சுக்கிட்டே அவங்க அவ்வளோ வேலை பண்றாங்க. நான் எங்க சொல்றது, நம்ம வந்து நான் நம்பனா நம்ம உங்களை சொல்ல, நான் வந்துட்டு நான் ஆன்லைன்ல யாரையுமே நம்புறது கிடையாது. குறிப்பா லேடிஸா சுத்தமே நம்ப மாட்டேன். அப்படிப்பட்டவ தான் நானு. சரியா? பசங்களை கூட நம்புவேன், பொண்ணுங்களை நம்ப மாட்டேன். அந்த மாதிரி ஆள் தான் நான். எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அப்படி இருந்து சில பேர்கிட்ட நல்ல மாதிரியா போயிட்டு லைவ் சாரி லைவுக்கு பார்ப்பேன். ஆனால் மேக்சிமம் லைவ் பார்ப்பனே தவிர்த்து கமெண்ட்ஸ் அதிகம் பண்ண மாட்டேன். இது தெரியாதனால அவங்க தெரிஞ்சவங்க தானே, நம்ம ஊர்க்காரங்க தானேன்னு சொல்லி பண்ணிவிட்டேன்.
ம் நோ ரெஸ்பான்சிபிலிட்டி. ஓகே, அதோட நினச்சேன் இனிமேட்டுக்கு இந்த லைவுக்கெலாம் போகக்கூடாது. தெரிஞ்சால் பார்க்கலாம், தெரியலன்னா விட்டுறலாம், தப்பு கிடையாது. அது போய் ஏன் ஒவ்வொருத்தங்கிட்டே கேட்டுட்டு அப்படிதான் என் லைஃப் போய்கிட்டு இருக்கு ஏன் அப்படின்னு. அது இல்லாமல் இன்னொன்று முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா, ஒவ்வொருத்தவங்களோட பிறவி குணத்தையெல்லாம் மாற்றவே முடியாது. நம்ம இன்னைக்கு சொல்லலாம், வசதியாக இருக்கும்போது வசதி இல்லாத போது இப்படி இருந்தாங்க, வசதி வந்தம்போது அப்படி இருக்கிறாங்கன்னு. அது அப்படி கிடையாது. ஆக்சுவலியே அவங்களோட குணமே அப்படித்தான். வசதி இல்லாத போது நார்மலாக இருப்பாங்க, வசதி வந்ததுக்கப்புறம் பழைய ஆட்டத்தை காட்டுவாங்க. அந்த கணக்கு தான் எல்லாமும். மக்கள் எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் யாரையுமே நம்பாதீங்க. நம்மளுக்கு தெரிஞ்சா பண்ணுவோம், தெரியலன்னா போய்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, ப்ரஷ் பண்ணணும், பசிக்குது வேற. பாய்.